அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி இருநூற்றி நான்காவது நிகழ்வை சிந்திக்க இருக்கிறோம். திருக்குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாவது திருக்குறள் இகல் என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழால் நினைவுமின் துணை அதாவது வேந்தர் நம்முடைய ஐயா சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அவர்கள், நம்முடைய மாவட்ட ஆளுநர், பன்னாட்டு தூதுவர் அப்படின்னு பல பொறுப்புகள், மாவட்ட ஆளுநர் அப்படின்னு இரண்டாவது முறையாக இருக்கக்கூடிய அழகராஜா ஐயா அவர்களுக்கும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை பதிவு செய்து கொள்கிறேன். ஒரு திருக்குறள் ரொம்ப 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 ஆழமான உணர்வுகளை, உளவியல் கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு அதிகாரமாக இந்த இகல் அமைந்திருக்கிறது. மற்ற அதிகாரத்துக்கும் இந்த அதிகாரத்துக்கும் என்னன்னா, இகல் என்பதே ஒரு மனநோய் அப்படின்றதான் இது ஆரம்பிக்கிறது. இது ஒரு உளவியல் பிரச்சனை அப்படின்றதான் ஆரம்பிக்கிறது. ஆரம்பிச்சுட்டு அப்படி இப்படி சொல்லிட்டு வரும்போது ஆறாவது திருக்குறள் என்ன சொ என்ன சொல்றாருன்னா, நட்டார் போல் நல்லவை சொல்லினும். ம் சரியாதான் சொல்றேன். இல்ல இல்ல தப்பா தப்பு தப்பு ஒரு நிமிஷம். ஐம்பத்தி ஆறு எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு. இகலின் மிகல் இனிது என்பவன், இகலின் மிகல் இனிது என்பவன் வாழ்க்கை தக தவழும் கெடலும் நனித்து என்று பேசுகிறார். நல்லா உள் வாங்கணும். என்ன பேசுறார் அப்படின்னா, என்பவன் வாழ்க்கை, யாருடைய ஒருவனுடைய வாழ்க்கை, யாருடைய என்பவன், இப்படி இருக்கக்கூடிய ஒருவன் எப்படி இருக்கக்கூடியவன் நம்ம பார்ப்போம். இப்படி இருக்கக்கூடியவனுடைய வாழ்க்கை, என்பவன் வாழ்க்கை தவழும், தவழும் அப்படின்னா துன்பமும், கெடலும் கெடுதல்களும், நனிந்தது நிறைந்தது. அது அடிக்கடி வரும், சும்மா அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு போகக்கூடியதாக இருக்கும் என்று பேசுகிறார். ஆனா யாருடைய வாழ்க்கை? இகலின் மிகல் இனிது.
இகலின் மிகல் இனிது என்பவருடைய வாழ்க்கை, என்பவன் வாழ்க்கையை தவழும் கெடலும் நனித்து என்று பேசுகிறார். ஒண்ணுல இகல், இகல்ன்றது மனநோய், அடுத்தவர் மீது ஏற்படக்கூடிய ஒரு வெறுப்பு, ஒரு கோபம், ஒரு வன்மம், இப்படி எதை வேணா வச்சுக்கலாம். இந்த மனநோய் ஏன் வந்துச்சு, எதனால வந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இந்த நோய் வந்தால் முதலில் பாதிப்பது யாரை அப்படின்னா வந்தவனை தான். அதுதானே நோய். அப்பனா வந்தவனை பாதிக்கும். அப்பனா அந்த இகலின் அந்த இகல் நோய் காரணமாக என்ன பண்றான், மிகல் இனிது, அதாவது அந்த அந்த அடுத்தவனை நான் குறை சொல்றத, அடுத்தவனை நான் திட்டுறத, அடுத்தவன் மீது பகை கொள்வது இன்னும் இன்னும் மிக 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 இனிது. பாக்குறவனெல்லாம் திட்டுற, பாக்குறவனுக்கெல்லாம் இவன் பெரியவனா, இவன் அவனா, இவன்லாம் என்ன அப்படி, அதாவது பகைச்சிக்கிறது. ஆஹ் நம்ம ஔவையார் சொல்லியிருப்பார், ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் இங்க இகல்ல சொல்றார். இகல் மிகல் இனிது, இகலின் மிகல் இனிது. நான் எல்லாரையும் பகைத்துக் கொள்வது அதிகமாக, நான் அடுத்தவரை திட்டி மன, அதாவது அவர்களை பற்றிய மாறுபாடான கருத்துக்களை நான் உள்வாங்கி கொண்டிருப்பது, அவர்களை பற்றி நான் தவறாகவே சிந்தித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அப்படி யார் மகிழ்கிறார்களோ, அப்படி யார் அந்த மனநோயில் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை வருத்தமும் துன்பமும் கெடுதலும் நிறைந்ததாக இருக்கும். எப்படி? அடிக்கடி நனித்து அப்படின்னா அப்படி அப்படியே டக்கு டக்குன்னு வந்துட்டு போகும் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, என்ன அப்படியா இருக்கு? அடுத்தவன்லாம் அடுத்தவனை பத்தி கெடுதல் நினைக்கிறவன், அடுத்தவனை நீங்க கெடுதல் நினைக்கிறவனை பத்தானே பண்ற பேசுறீங்க, வள்ளுவர் சொன்னதா சொல்றீங்க. கெடுதல் செய்யறவனே நல்லா இருக்காங்க, கோடி கோடியா கட்டி வச்சிருக்கான், பல மாடிகளை கட்டி வச்சிருக்கான், பல வாரிசுகளுக்கு ஆஹ் சொத்தை சேர்த்து வச்சிருக்கான், அவன்லாம் நல்லா தானே இருக்கான், என்னமோ வள்ளுவர் தப்பா சொல்லிட்டாரே, வள்ளுவர் சொன்னது சரியில்லை. ஒரு நான் அடுத்தவருக்கு கெடுதல் செய்து கெடுதல் நினைப்பதே தவறுன்னு வள்ளு சொல்லக்கூடிய வள்ளுவர் கெடுதல் செய்து கோடி கோடியா பணம் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, பல தலைமுறைக்கு பணம் இருக்கு. அது எப்படி அந்த பணம் என்ன அவங்களுக்கு என்ன கெடுதலா பண்ணுச்சு? அந்த பதவி என்ன அவங்கள நல்லா தானே வச்சிருக்கு, அதனால் வந்த புகழ் நல்லா தானே இருக்கு.
இல்லையா? அப்படின்னா இதனால என்ன நடக்க போகுது? அப்படின்னா நான் நல்லா தானே இருக்கேன், நல்லா இருக்கும்போது எதுக்கு இந்த இதை வள்ளுவர் ஏன் தவறா சொல்றாரு அப்படின்னு யாராவது கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நானே கேட்கிறதா வச்சுக்கோங்க. அதுக்கு வள்ளுவர் சொல்றாரு, அப்படி இல்லை தம்பி, அப்படி இல்லை, நீ நினைக்கிறது தப்பு, நீ பாக்குறதெல்லாம் புறத்தோற்றம். இப்ப ஒரு அரசன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த காலத்துல அரசர்கள் அப்படின்றது நம்ம பெரிய பிரம்மாண்டமான ஒரு வாழ்வியெல்லாம் நம்ம பார்த்தோம். ராஜராஜ சோழனையே எடுத்துக்கோங்க. ராஜராஜ சோழன் பிரம்மாண்டமான ஒரு வாழ்வியல். அதாவது பல சரித்திரங்கள்ல எத்தனையோ அரசர்கள் வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள், பல பேரோட பேர் கூட எனக்கு தெரியல. ஆனா ராஜராஜன் அப்படி வாழ்ந்த ஒரு மனிதன். இன்னைக்கு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டியும் பேர் நிக்குது. ஆனா அந்த மனுஷன் நிம்மதியா தூங்கியிருப்பானா? அந்த மனுஷன் எப்படி செத்தான் தெரியுமா? ராஜராஜன் எப்படி செத்தார்? அந்த கோயில் அவர் ராஜராஜன் திறந்தாரா? கோயில் திறக்கப்பட்டதா? அந்த பெரிய கோயில் என்ன நடந்துச்சு? அதாவது அவர் எங்கேயோ செய்த தவறு, எங்கேயோ நினைத்த தவறு அவரை அன்னைக்கு மேல இருந்து தள்ளி விட்டு, கோயிலுடைய மேல இருந்து மேல சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண் அதை தள்ளிவிட்டு அவர் மேலிருந்து கீழ் விழுந்து இறந்ததாக வரலாறு கூறுகிறது. ராஜராஜன் செத்த காரணத்தால், இறந்த காரணத்தால் ஏழு எட்டு வருஷம் வந்து ராஜேந்திர சோழன் அந்த கோயிலை பூட்டியே வச்சிருந்தார். அந்த கோயிலுக்குள்ள வரமாட்டேன், அதே மாதிரி இன்னொன்னு பண்றேன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல பண்ணிட்டார், கங்கை கொண்ட சோழபுரம். ஆனா ராஜராஜன் அவ்வளவு பெரிய கோயிலை கட்டிட்டு நிம்மதி, அதாவது சரித்திர நாயகன் இல்லைன்னு சொல்லல, நிம்மதியா தூங்கியிருப்பாரா? நிம்மதியா அவரால் ஒரு நாளாவது எந்த பக்கத்துல இருந்து எந்த கத்தி வரும் தெரியாது. அவர் கெடுதல் நினைச்சார்ந்தல்ல, ஆனால் படையெடுத்து பல நாடுகளுக்கு போயிருக்கார்ல, பல நாடுகளை வெற்றி பெறணும்னு நினைச்சார்ல, அப்படின்னா அது ஒரு வகையான கெடுதல் தானே. ஆனா நம்ம அவர் நாட்டு மக்களை நல்லா வச்சுக்கணும்னு நினைச்ச அவர் அதே நேரத்துல அடுத்த நாடை கைப்பற்ற வேண்டும்னு நினைச்சார்ல. அதனால பாண்டியர்கள் எதிரியானார், ஆஹ் சேரர்கள் எதிரியானார்கள், சாளுக்கியர்கள் எதிரியானார்கள். பல நாடுகளுக்கு ராஜராஜன் இன்னைக்கு எதிரி. ராஜராஜன், ராஜேந்திர சோழன் எல்லாமே எதிரி தான். இன்னைக்கும் அந்த மக்கள் அவர்களை பற்றி வருத்தப்பட்டு தான் இருப்பாங்க. அப்ப நான் யோசிக்கும் போது ஒரு ஒரு செயலை செய்யக்கூடியதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நினைப்பதே தவறு என்று வள்ளுவர் பேசுகிறார்.
நான் ஒரு கெடுதல் நினைச்சு, நான் கெடுதல் செய்யல, நான் கெடுதல் நினைக்கிறேன். அவன் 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 என்ன ஒண்ணும் பெரிய ஒரு படிச்சல அவனுங்களா, என்ன அவன் படிச்சான் எனக்கு தெரியாது, அவங்க அப்பா அம்மா அங்க மாடு மேய்ச்சிட்டு இருந்த பையன் பசங்க தானே, ஆஹ் என் கீழே வேலை பார்த்த பசங்க தானே, என்ன நல்லா அவன் இன்னைக்கு வந்துட்டானா பெரிய ஆளாவ, அவனை எப்படியாவது நான் ஒழிக்கணும், அவனை எழுதி போடுறேன், அவன் மேல கம்ப்ளைண்ட் எழுதி போடுறேன். இப்ப இப்ப இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இவர்களுடைய வள்ளுவர் என்ன சொல்றார், இப்படி இருப்பவர்கள் வெற்றி பெறலாம். இப்ப எழுதி போட்டு அவங்களை கஷ்டப்படுத்தலாம், சில பேரை காயப்படுத்தலாம், இல்லைன்னு நான் சொல்லல. இவர்கள் நினைத்த அந்த செயல்களில் வெற்றி பெறலாம். ஆனால் இவர்கள் நிம்மதியாக இருந்தார்களா? சில செயல்கள்ல கூடி கூடிய சம்பாதிக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் இவர்கள் நிம்மதியாக இருந்தார்களா? எந்த நேரத்துல எங்க இருந்து பிரச்சனை வரும்னு நமக்கு தெரியாது. இப்ப நீங்க நிறைய பணத்தை, இப்ப நீங்க பணம் சேர்த்து வைப்பதே நீங்க யோசிச்சீங்கன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்ம யாருக்கோ கெடுதல் பண்றோம், யாரோடைய உழைப்பையோ நாம் திருடி இருக்கோம், யாருக்கோ சேர வேண்டிய பங்கை நாம் அதிகரித்து வைத்திருக்கிறோம். அவங்க எங்கேயோ ஒருத்தங்க என்னுடைய நான் சம்பாதிச்சு எனக்கு ஒருபடி கிடைக்கலையே, இது என்ன வாழ்க்கை, நீ நல்லா இருப்பியா அப்படின்னு யாரு அந்த அதிக அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நிறைய விலைக்கு விற்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி நினைக்கும் போது அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய நமக்கும் அது வந்துதானே சேரும், அந்த எண்ணங்கள் வந்துதானே சேரும். நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க அறுவடை செய்யக்கூடிய நெல்லை நம்ம சாப்பிடுறோம். ஆனா அறுவடை செய்து கொடுத்தவர்கள் நல்ல மனநிலையில் கொடுத்தார்களா? வயிறெறிஞ்சு கொடுத்தாங்கன்னா அது நமக்கு நல்லா இருக்குமா? நாம் அவர்களுக்கு நேரடியாக கெடுதல் பண்ணல, ஆனா கெடுதல் செய்தவர்களிடமிருந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் இந்த இடத்துல பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில நம்ம நம்ம செய்யக்கூடிய செயல் சிலருக்கு நல்லதாகவும் அமைகிறது, சிலருக்கு கெடுதலாகவும் அமைகிறது. ஆனா அந்த வகையில இப்ப நேரடியாவே நான் கெடுதல் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது, இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சுக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரரு என்னைய போட்டியாவே நினைக்கல, ஆனா நான் நினைக்கிறேன், நான் பார்க்க படிச்சான், நான் பார்க்க வேலைக்கு வந்தான், இன்னைக்கு பாரு காரு வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், இன்னும் வாழ்க்கை எப்படியே போயிடுமா, நல்லா இருந்துருவானா? அவன் என்னை பத்தி யோசிக்கல, அவன் பாட்டுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கான். ஆனா என் மனநிலை என்ன பண்ணுது, என்னை கஷ்டப்படுத்துது. ஒவ்வொரு நாளும் என்னை தூங்க விட மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையை வாழ விட மாட்டேன். இதனால் எனக்கு என்ன வருது, இரத்த கொதிப்பு வருது, எனக்கு ஆஹ் எனக்கு மாறுபட்ட உடலியல் உளவியல் பிரச்சனைகள்லாம் வருது. அதாவது நான் அரிமால நேரடியா பார்த்த ஒரு சம்பவம். அவர் கெடுதல் நினைத்தார் என்று நான் சொல்லல, ஆனா உள்ளுக்குள்ள பகை உணர்வு இருந்தது. அவரும் அவர் நண்பரும், அதாவது அவர் ஒரு நாள் ஆளுநர் போவதுக்கு போட்டியிடுறார். அந்த நேரத்துல அவருடைய நெருங்கிய நண்பர் எதிரில் நிற்கிறார். அவர் நிற்கக்கூடிய அணியில வந்து அவருக்கு நல்ல ஆதரவு. இவரும் அவர் விட்டு கொடுக்கல. அவர் சொன்னார், அவருடைய இன்னொரு நண்பர் சொன்னார், நீ இந்த வாட்டி விட்டு கொடுக்குற, அடுத்த வாட்டி நான் உன்னை ஆளுநர் ஆக்கிடுறேன் எப்படியாவது எங்க குழுல சொல்லி அப்படின்னு. அவர்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பயங்கர போட்டி. எதிரணி அவருடைய நண்பர் வெற்றி பெற்று விட்டார். யாரு முக்கியமா இருந்தாரோ அவர் தோத்துட்டார். தோத்ததுக்கு அப்புறம் அடுத்த வருஷமும் ஜெயிச்சு ஆகணும்னு சொல்லி நிக்கிறார், தோத்துறார். அடுத்து அவருடைய நண்பர் இப்ப எதிரி ஆயிட்டார். இப்ப இவருக்கு ஜெயிக்கிறதை விட அவர் நண்பரை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வருஷமும் நிக்கிறார். இப்படி ஐந்து வருடங்கள் ஓடுது. ஐந்தாவது வருடத்துல ஒரு ஒரு வருடம் இடைவெளி எடுத்து திரும்ப வந்து எப்படியும் வெற்றி பெற்ற வேணும். எல்லார்கிட்டையும் பேசுறாரு, எல்லா உறுப்பினர்கிட்டையும் பேசுறாரு, நான் நான் வெற்றி பெறணும், அவங்களை அடிக்கணும், அவங்கள நம்ம வெற்றி, அதாவது இவர் வெற்றி பெற வேண்டும் என்பதை தாண்டி எதிரணியை அழிக்க வேண்டும் என்பது அவருடைய இது. எல்லார்கிட்டையும் பேசுறார். அப்ப நான் நான் பார்த்த வர கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருடங்களாக அவர்கிட்ட நிம்மதி இல்லை. காரணம் அவருடைய எண்ணம் நிம்மதி இல்லாம போச்சு. அவர் கெட்ட மனிதர் நான் சொல்லல, ஆனா இகல் வந்து அடுத்தவர் மேல கோபம், அடுத்தவர் மேல ஒரு வெறி வந்துடுச்சு. இதை வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்ற எண்ணம் வந்துடுச்சு. பேசுறாரு, எல்லார்கிட்டையும் பேசுறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுறார், ரெண்டு நாள் அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல அவர் இறந்து போறார். இருதய நிறுத்தம். ஏன் இது நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒண்ணுதான், அவர் இகலில் இருந்தார். இகல் அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. அடுத்தவங்க, அதாவது தன்னுடைய நண்பன், அதாவது வேற யாராவது ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல, தன்னுடைய நண்பன் தனக்கு எதிராக ஜெயிச்சு அவரும் நாலு வருடம் ஆச்சு அந்த பதவியை முடிச்சு. ஆனா இருந்தாலும் அது அது அவரால் பிரஸ்டீஜ் இஷ்யூ, மான பிரச்சனையா பாக்குறாரு. அதை அதை எப்படியும் தான் கைப்பற்றி விட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனா அந்த பதவிக்கு வந்தவங்களும் பதவியை முடிச்சுட்டும் ஒண்ணும் இல்லைங்க, அது ஒண்ணுமில்லாத பதவி. ஆனா அந்த பதவிக்காக ஒரு மனிதர் இறந்து விட்டார், அந்த பதவி கிடைக்கவில்லை, அந்த பதவியோட போட்டியோட இறந்துட்டார் அப்படின்னு நினைக்கும் போது இதை யோசிச்சு பாருங்க, இகல்ன்றது எவ்வளவு கொடுமையானதாக இருக்கிறது. இகல் அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்கும் போது எவ்வளவு ஒரு ஒரு உளவியல் பார்வையில நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா, அதைத்தான் இங்க வள்ளுவர் பேசுகிறார்.
அதைத்தான் இங்கே சொல்கிறார், இகலின் மிகழ் இனிது. நான் அடுத்தவர் நான் ஏன் அடுத்தவர் குறைய பேசுறேன், அடுத்த அடுத்தவரை பழிச்சு பேசுறேன், அடுத்தவரை பத்திய ஒரு கோபத்தை நான் ஏற்படுத்துகிறேன், அந்த மாறுபாடுகளை எனக்குள்ள நான் அதிகரிக்க அதிகரிக்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஏன் சில நேரம் சொல்லுவாங்கல்ல, சோகம் கூட ஒருத்தரை வந்து அந்த சொரிஞ்சு விட்ட மாதிரி ஒரு இன்பத்தை தருமா. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கூட அது நமக்கு ஒரு இன்பத்தை தருகிறது என்று அவங்க சொல்லுவாங்க. சுய பச்சாதாபம்ன்றது சில சுய இரக்கம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வகையான இதை கொடுத்து அதுவே அவங்கள சோகமாவே வைத்துக் கொள்வது இனிதாக தோன்றும். அந்த மாதிரி ஒரு இனிதான இது அப்படின்னு பார்க்கும்போது அதை இனிது என்பவனுடைய வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் வாழ்க்கையில என்ன நடக்கலாம், துன்பமும் கெடுதலும் நடக்கும். அதாவது நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தரா வேணா இருந்துட்டு, எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை படைத்தவர்களாக வேணா இருந்துட்டு போங்க, சில நேரம் அவர்கள் சம்பாதித்த செல்வமே அவர்களுக்கு வினையாக வந்துவிடும். அடுத்தவரை தேடி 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 நம்ம இப்ப பணம் பணம்னு பலருக்கு உதவி செய்யாம நம்ம சேர்த்து வச்சிருப்போம். ஆனா அந்த பணமே நம்மை ஒரு நாள் அழிச்சு, பதவி பதவின்னு நம்ம ஓடி ஓடி அந்த பதவியை வாங்கி வச்சிருப்போம். ஒரு நாள் அந்த பதவி நம்மை அழித்து விடும். நம்ம மட்டும் இல்ல, நம்மை சார்ந்தவர்களையும் அழிச்சு. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு இயற்கை அது வரலாறு. அதாவது நீங்க சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருந்தீங்கன்னா நேபாளத்துல ஒரு புரட்சி ஏற்பட்டது. நேபாளத்துல புரட்சி ஏற்படும் போது அப்ப அந் மன்னர் ஆட்சியில இருந்துச்சு. மன்னர் ஆட்சியில இருந்த எல்லா, அதாவது அப்போது பொறுப்பில் இருந்த எல்லா அரச ஆஹ் குடும்பத்தினரையும் புரட்சியாளர்கள் சுட்டு கொன்று விட்டார்கள். கிட்டத்தட்ட எழுபது பேரும் எண்பது பேரையும் ஒரே இடத்துல சுட்டு கொன்னுட்டாங்க. அதுல பச்சிளம் குழந்தைகள், அவர்களுடைய தாய் தந்தையர்கள், அவங்களுடைய ராஜா அப்படின்ற மாதிரி எல்லாரையும் சுட்டு கொன்னுட்டாங்க. நம்ம கேட்கலாம், ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னா, இவர்களுடைய இவங்க அடக்கி ஆளணும்னு நினைச்ச ஒரு விஷயம், அதாவது மக்களை வந்து அடக்கி அவங்களை கஷ்டப்படுத்தும் போது அந்த புரட்சி வரும்போது அந்த புரட்சி இவர்கள் குடும்பத்தையும் சேர்த்து அழித்து விடுகிறது. செய்தவனையும் விட்டு, அதாவது அது இதுதான் இங்க பேசுறார், துன்பத்தையும் கெடுதலையும் எப் எப்போது வேண்டுமானாலும் கொடுக்கும் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப முதல்ல நான் சந்திரமோகன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க. ஐயா இருக்கீங்களா?
சரி ஐயா வணக்கம். சரி, அடுத்து அழகுராஜா ஐயாவை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
சிறப்புங்கய்யா. அருமையான நேற்று எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து, இன்று எண்ணூற்றி ஐம்பத்தாறு இகல். மிக ஒரு சிறப்பான அதிகாரம், சிறப்பான குறள். இந்த இகல் என்ற மாறுபாடு வந்து எந்த விதத்திலும் பிறருக்கு செய் மாறுபாடு கொண்டால் அது தனக்குத்தான் என்ற அது ஒரு நோயாக சொன்னதையும், அது பல எடுத்துக்காட்டுகள், அது நீங்க மாணவரை சொன்னது, பிறர் நேபாளத்துல சொன்ன கதை, இந்த மாதிரி நிறைய ஒரு எடுத்துக்காட்டு வந்து ஒரு அருமை மாணவர்கிட்ட சொன்னது. இப்படி சொல்லும்போது அந்த பிறருக்கு தீங்கு செய்தால் அது தனக்கு தான் வரும், அது ஒரு மாறுபாடு கொள்ளக்கூடாது, அது தனக்கே திரும்ப வரும் என்பதில் வள்ளுவர் இதில் அழுத்தமாக கூறியிருக்கிறார். அதைத்தான் இந்த குறட்பாவில் திரும்ப திரும்ப நீங்கள் அழுத்தமாக சொன்னீர்கள். அது மட்டுமல்ல, ராஜராஜனுடைய அந்த வரலாற்றையும் அழகாக சொன்னீர்கள். உண்மைதான், எப்படி வாழ்ந்தான் என்பதற்கு ஒரு அடையாளமாக அதையும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி இந்த மாறுபாடு கொள்ளாது இருக்க வேண்டும். அதை மாறுபாடு கொண்டால் மாறுபாடு கொண்டவனுக்குத்தான் அந்த நோய் வருமே தவிர நமக்கல்ல என்று அழுத்தம் திருத்தமாக எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாவது குறளில் பதிவு செய்திருக்கிறீர்கள். ஆஹ் சுந்தரமோகன் ஐயா அவர்கள், நாட்டு இயக்குனர் மா அவர்கள் மற்றும் காணொலியில் கேட்டுக்கொண்டுள்ள அனைவருக்கும் நன்றி ஐயா. மிகச் சிறப்பு, சுருக்கமும் தெளிவு. நன்றி ஐயா.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க, மிக சிறப்பு.
நன்றியா, நன்றி.
வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க.
வணக்கம். மிகச்சிறப்பு. இகல் பகலுக்கு விடியலுக்கு விடியலை தாழ்த்துகின்றது இந்த இகழ் இகழ்ச்சி. பிறரை பற்றிய மாறுபாடோடு அதை சுமந்து கொண்டு அதுல ரெண்டு பார்ட்டி ஆயிட்டு அவங்க படுற அவஸ்தை மரணம் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு கவர்னர் போஸ்ட் கண்டி அவரு அந்த மாறுபாடு சின்னதா இருக்கிறத விடையே அதை சரி பண்ண நினைக்க விடாம அப்படியே கொண்டு போயிருக்குது. எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாவது குறள். உண்மையிலேயே இது வாழ்வியல்ல நிறைய பார்க்கிறோம். ஒண்ணுமே இல்லாத பதவிக்கெல்லாம் அவங்க வந்து மாறுபாட்டை நிலைநிறுத்தி எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிந்தனைகள் வருது. ஒவ்வொரு நிறுவனங்களும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அதிகமா தான் இருக்கு. எந்த ஈவன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு கூட்டமா இருந்தா கூட அதுக்குள்ளாரையும் ஒரு மாறுபாடு இருந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசிக்கொண்டு அப்படியே இது ஒரு பொழுது போகிற மாதிரி ஒரு அது இன்பம் தருவதை போல இருக்கிறது. ஆனா அந்த இன்பம் தருவதில் அவங்க மெய் மறந்து போய் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியில போக முடியாம வாய்ப்புகளை கூட தள்ளி பதிச்சுட்டு விட்டு விட்டுட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. இதையெல்லாம் நம்ம வந்து வாழ்வியல்ல நம்ம நேரடியாக பார்க்கிறோம். கவின் கலைவேந்தர் சத்யா அவர்கள் மிகச் சிறப்பாக இதை எடுத்து அந்த நேபாளத்துல மன்னர்களை எல்லாம் எப்படி அந்த கூட்டம் பழி வாங்கியது, அதை மாறுபாடு பெருக பெருக இருக்க பெருசு பெருசா ஆக ஆக கடைசியா அது போர்ல வந்து பல வெளி ஆஹ் நிறைய த பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறதுங்கிறது ஆஹ் இருக்கிறது. மாறுபாடு சின்னதா இருக்கும் பொழுதே நம்ம வந்து சரி செய்து கொள்ள முயல வேண்டும். குடும்பத்துக்குள்ள இகல் வராம பார்த்து கொள்ள வேண்டும். பகல் வேண்டும் என்றால் விடியற்கு இல்லை தூரம், விடிய மனதில் இன்னும் ஏன் பாரம் அப்படின்னு கேட்டு அதை அதான் மன நோய் தான் அது. அந்த மனநோயை எப்படியாவது மீண்டு வரணும். முதல்ல மனநோய் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கான உபாயத்தை பார்க்கணும். அப்ப அது பகலை தள்ளி போடுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க விழிப்பாடு வரும், ஒரு அவேர்னஸ். ரொம்ப அருமையான ஒரு குரட்பா, அருமையான ஒரு விளக்கம், அருமையான வாழ்வியல் செய்திகள் சொன்ன கவின் கலைஞர் சந்தியா அவர்களை வாழ்த்தி இணையத்துல இணைந்திருக்கக்கூடிய அன்பு அழகுராஜா ஐயா அவர்களையும் அன்புடன் ஆனந்தி அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்கய்யா. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் மூத்த தமிழ் ஆளுமைகள் சந்திரமோகன் ஐயா, அழகுராஜா ஐயா அனைவருக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு திருக்குறள், ரொம்ப எளிமையா சொல்லிட்டீங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறவன் அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு நம்ம வந்து அவனை பத்தியே சிந்திச்சிட்டு இருப்பான், அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பான் அப்படின்னு இதை விட ஒரு எளிமையான உதாரணம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அந்த அந்த மாறுபட்ட சிந்தனைகள் அது நமக்கு தான் நமக்கு நான் அழிவை கொடுக்குமே தவிர துன்பத்தை கொடுக்குமே தவிர, நம்ம சொல்லுவோம் இல்லையா, விஷத்தை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு எதிர்த்தால இருக்கிறவன் செத்து போகணும்னு நினைக்கிற மாதிரிதான் இது கதை. அது மாதிரி மத்தவங்களுக்கு இருக்கக்கூடியது பிரச்சனை, அவன் அவன் பிரச்சனையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். நம்ம நீங்க அது மன்னர்களாக இருக்கட்டும், அலுவலகமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எடுத்து சொன்னீங்க. ராஜராஜ சோழன் பத்தி எல்லாம் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம், வரலாற்று அஹ், செய்திகளையும் சேர்த்து சமகால நிகழ்வுகளையும் சேர்த்து சொல்லக்கூடியது உங்களுக்கு இணை நீங்களே. ஆஹ் அதிகம் பேச வாய்ப்பில்லை. நல்லா நன்றி நன்றி.
அதிகம் பேச வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. மீண்டும் ஆஹ் ஐயா சந்திரமோகன் ஐயா, அழகுராஜா ஐயா, இணையம் பார்த்து கொண்டு.